எப்பா
இரியா, அவன்றான்ல அவன்றான் தானே.
ஐயோ
ஓடு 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 கத்துற வாய் வச்சுன்னு.
இன்னும் ஒன்னா ஒன்னே ஒண்ணு குறையுது.
நீ நீ என்னடா மொன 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 மொனன்றான்டா.
வரவே
என்னடா என் அப்பன்டா.
ஆண்டா ஸ்கூல்ல இருக்கிறாரப்பா. அப்பா எம்மா உண்மையாமே எங்க அம்மா செத்து போயிட்டா.
என்ன விட்டுட்டு போறேடா. அம்மாவா அப்பாடா?
எங்க அப்பாவா? எப்பா இந்த சின்ன வயசுல எங்க அப்பா நான் பறி கொடுத்துட்டேன்.
அம்மா செத்து போயிட்டான்றாவ. உங்க அப்பாவுக்கு சின்ன வயசா உனக்கு சின்ன வயசா?
எப்பா நாங்க சின்ன வயதினிலே சின்ன வயதினில
ஆ ஓஹோ
இன்னைக்கு மகாராஜா உம்மால சித்தாட கட்டையிலே எங்க அம்மால மகாராஜா அந்த அஞ்சு வயதினிலை
ஆ எங்க அம்மாலையா? ஆ ஆ ஓஹோ யாரு
சூப்பரா. ஐயா என்னடா அஞ்சு ரூபாய் காணா?
போறியப்பா எனக்கு நாங்க அஞ்சு வயது நிலை.
உன் அம்மால போட்டுக்கின்னு வந்துப்பா.
எப்பா எனக்கு
ஒரு ஜாட்டி அடி எல்லாரையும் வச்சு வாங்கணும்.
எனக்கு நான் அஞ்சு வயது நிலை
அவங்க பேசுறதுக்கு காரணமே நீங்க தான்.
கம்முடா.
நாங்க அறியாத நாளையிலே இந்த பிஞ்சு வயது நிலை நாங்க பிரியாத நாளையிலே. எப்பா ஐயோ பதினாறு பேரு ஒன்னா தானே வேன்ல வந்தோம். எடை போட்டாரு, நிறுத்தி நிறுத்தி டீ குடிச்சாரு. எப்பா டீல சுகர் கம்மியாகுதுன்னு கேட்டு கேட்டு வாங்கி ராஜா உனக்கு எப்படிடா ஏமா வந்தா? எப்பா இன்னைக்கு நான் போய் வரேன் போய் வரேன்டா போய் வரேன் போய் வரேன்டா. மகாராஜா என் புத்தி உள்ள நண்பா மாறு.
ஓஹோ ஆ
எங்க அப்பா என்ன தெரியுமா வண்டி கேட்டாரு?
என்ன வாண்டி?
என் அம்மா உக்காரான்.
ஆடங்க, உங்க அம்மாவை தான் செஞ்சுருந்தாங்கிறாரு.
எமகா எமகா
அப்புறம் தாடா இன்னும்.
எப்பா எமகா வண்டி கேட்டாரு.
ஆ யமாகா.
உண்மையாக வேற
எப்படி தெரியுமா ஓட்டுவாரு?
ஆ ஆ
எனக்கும் மோட்டாரு வண்டி வரும் மோட்டாரு வண்டி வரும்.
இங்க பாரு, கீழே உக்கார இட்டு தலை மேல உத.
ஐ எப்பா ஐயோ இது பால் படியாத முகமாச்சே இது.
குறைவு ரெண்டு கூட்டம் பாருங்க.
எறும்பு ஈ கூட அண்டாம பாத்துக்கணும் எங்க அப்பா.
டேய் உன் பாட்டு முடிஞ்சு போச்சா?
ஆ மகாராஜா என் பாட்டு முடிஞ்சு போச்சு.
ஆ அவர் யாரு அவரு?
இவரா என்
ஆ
சின்னவன்
தோழி.
உன் தோழி.
ஆமா
அவர் தோழி யாரா பாட்டு பாட போறேன்னு கேளு.
எம்மா உனக்கு எதனா வாயில வந்தா அவத்தை எடுத்து விடு.
ஏ பாரு,
ஆமா, என் வாயில ஐயான்னு பண்ணுங்கிறேன் நானு.
ஏய் சைலண்ட் சைலண்ட். ஏய் முள்ள பாடுறான் பாடா கேளுடா. ஏய் எடுறா.
ஏ ராஜா, என்னை விட்டுட்டு போறியா?
அதோ திருப்பி விடா.
ஏய்
ஒன்றுக்கே
ஆடு.
பரவி
ஏய், திரும்பி எடுடா, திரும்பி எடுடா.
நம்ம ராகுல் அண்ணன் நம்மளை விட்டு போயிட்டாரு.
ஏய் ஏய் அ-
இதுக்கப்புறம் மாமே என்ன பண்ணுவாளோ? ஏ சாமி, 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 ஏ சாமி.
ஏடா.
ஏம்மா, இப்ப இட்லி வெந்துதா வேவலன்னு தொட்டு பாக்குறாரு இப்ப அவரு.
பரவி நீ ஆச்சு, அது என்னடா ஒண்ணு எட்டி பாக்குது?
கிளம்பி போச்சு.
ஏ
ஏந்திரடா.
ஏய்.
இப்படி இப்படி.